அனைவருக்கும் வணக்கம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடர் ஆரம்பமாகியுள்ளது இலங்கை தொடர்பான விவகாரம் முறையின் விவாதத்துக்கு பெறுகின்றது இந்த நிலையிலே இலங்கையில் தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் ஊர்கிட்டங்கள் விண்ணிப்பு குற்றங்களை செய்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது பதினைந்து ஆண்டுகள் ஆகியும் பழந்து காணாமல் ஆகப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை இந்த பழிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்தை மூடி மறைக்கின்ற தமிழ் கூடிய ஆதரவோடு அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற ஓஎன்பி அலுவலகமானது முற்று முழுதாக இந்த காணாமல் போனோர் விவகாரத்தை குளி தோண்டி சுதைத்து இனப்படுகியாளிகளை பாதுகாக்கின்ற தான் செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பல மனித புதைகுலிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன ரூபாய் மனித புதைகுடி கடைசி காரணம் சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான கண்கொடுப்பு நடவடிக்கைகளாக இருக்கின்றதை தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதாக இல்லை அந்த தோன்று மணிகளில் ஈடுபடுகின்ற தென்னிலங்கையைச் சேர்ந்த நிபுணர்கள் அந்த புதைக்குடிக்குரிய காலப்பகுதிகளை நீண்ட காலத்திற்கு முடிய முந்தியதாக உக்கப்பிதம் செய்து இந்த படையினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் குறிப்பாக கோபத்துவாய் மேத புதைக்குடியை எடுத்துக்கொண்டால் முள்ளிவாய்க்காலில் ராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட அல்லது ராணுவத்தினரிடம் சரணடைந்த போராளிகள் பெண் போராளிகள் உட்பட கொலை செய்யப்பட்டு அல்லது பெண்கள் பாலியல் வெள்ளுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட பிற்பாடு சித்திரவதை செய்யப்பட்டு சொத்து படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு வலுத்த சந்தேகம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மத்தியிலும் ஏனைய தமிழ் மக்கள் மத்தியிலும் உங்கள் மத்தியிலும் இருக்கின்றது அந்த புதைக்குடியானது ஸ்ரீலங்கா ராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே எண்பத்தி நாலாம் ஆண்டில் இருந்து ஒன்பதில் யுத்தம் முடிகிற வரைக்கும் மட்டுமில்லை அதற்கு பின்னரும் பல வருடங்கள் இருந்த ஒரு இடமாகும் அவ்வாறான ஒரு இடத்திற்குள் விடுதலை புலிகளுடைய சீருடையோடு ஐம்பத்தி மூன்று மீட்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நிச்சயமாக அந்த தெரியாமல் அது நடைபெற்றிருக்க முடியாது இருந்த விதங்களை பார்க்கிற பொழுது அது நிச்சயமாக மிக அண்மை காலத்திலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நன்றாக புலப்படுகிறது அங்கே எடுக்கப்பட்ட எல்லா தடயங்களும் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை நிகழ்வு நடைபெறுகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் அதை நேரடியாக ஆவணப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கவில்லை அது முற்றாக மறக்கப்பட்டிருக்கிறது தமிழ் அதிகாரிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அச்சத்தின் காரணமாக உண்மைகளை சொல்லுவதற்கு முன்வராத ஒரு நிலைமை காணப்படுகிறது ஆகவே இந்த அகழ்வு பணி என்பது உண்மைகளை மூடிமறைக்கின்ற நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதே தவிர உண்மைகளை வெளிக்கொண்டு நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டதல்ல ஆகவே எங்களுடைய கடந்த கால பட்டறைகளின் அனுபவத்தின் அடிப்படையிலே இந்த மனித புதை புலிகள் தொடர்பாகவும் சரி அல்லது ஒட்டுமொத்தமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரம் தொடர்பாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டுமாக இருந்தாலும் ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் இந்த ஓஎம்பி அலுவலகம் மூலமாகவோ அல்லது வந்து இந்த விழப்பீட்டு அலுவலகம் காணாமல் போனோர் விவகாரம் நீத்து போக செய்யப்படுகின்றதை தவிர அந்த காணாமல் போன குடும்பங்கள் பலவீனமாக்கப்படுகின்றதை தவிர ஒரு பொழுதும் அந்த குடும்பங்களுக்கு நீதி வழங்குகின்ற நோக்கத்தோடு இந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை அதே போன்று இனப்படுகொலைக்குள்ளாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கும் நீதி வழங்குகின்ற விடயத்திலே இனப்படுகொலியாளிகள் பதினைந்து ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்பு குரல் விவகாரம் வைக்கப்பட்டு அது முழுமையாக முடக்கப்பட்டு இனப்படுகொலையாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள் தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் ஆகவே இந்த நிலைமைகள் உடனடியாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவரிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் உறுப்பு நாடுகளிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் இந்த இனப்படுகொலைக்கான பொறுப்பு குரல் விவகாரமும் உடனடியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்தப்பட வேண்டும் அதே போன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விவகாரத்திலே இந்த உள்ளகத்திற்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளை தடுத்து நிறுத்தி ஒரு முழுமையான சர்வதேச பக்கம் ஏற்பட்ட விசாரணைகள் மூலமாக அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் ஒரு விவகாரத்தில் உண்மைகள் வெளிக்கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் அதே நேரத்திலே கடந்த காலத்திலே நல்லிணக்கம் என்ற பெயரிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வு என்ற அடிப்படையிலே மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது இந்த தீர்மானங்கள் தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறானது தமிழ் மக்களுடைய பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டிருந்த தமிழக கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே தெரிவு செய்யப்பட்டு பதவியில் இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இப்பொழுது இருபதாம் இருந்து இருக்கின்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு மாறாக இந்திய மேற்களுடைய நலன்களின் அடிப்படையிலே அத்தகைய கோரிக்கைகளை அந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய தீர்மானத்திலே உள்ளடக்கி அதை வரவேற்று பெரும் அநீதியை தமிழ் மக்களுக்கு கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த சர்வதேச சமூகம் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையானது இருபத்தைந்து வருடங்களாக இன அழைப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிற எங்களுடைய மக்கள் நடைபெற்ற இனப்படுகொலை மீண்டும் நடக்காமல் இருப்பதற்கு எங்களுக்கு ஒரு சுயாட்சி ஒன்று அவசியமானது ஆகவே ஒட்டியாட்சிக்குட்பட்ட இந்த தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவே இந்த திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றியோ அல்லது தேர்தல் நடத்துவது பற்றியோ பேசி தமிழ் மக்களை ஒரு ஆபத்துக்குள் தள்ள வேண்டாம் என்று நாங்கள் இந்த ஆணைகளுடமும் உறுப்பு நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்வது இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட எங்களுடைய இனத்தை நிரந்தரமாக பாதுகாக்கக்கூடிய வகையிலே தமிழர்களுடைய தேசம் அதனுடைய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்தி ஒன்றை கொண்டு வருவதற்கு நீங்கள் தீர்மானங்களை ஏற்ற வேண்டும் இலங்கை மீது அழுத்தங்களை பிரிவு வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மக்களுடைய பெயராலே தயவு செய்து ஒட்டியாட்சிக்குள் முடங்குகின்ற செயல்பாடுகளை செய்ய வேண்டாம் என்றும் உங்களிடம் மிகவும் விதியமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கு இந்த அதிகாரங்கள் எங்களுடைய கைகளிலே வந்து சேர வேண்டும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் கடந்த காலங்களிலே சில புலம்பெயர் அமைப்புகள் ஒட்டுமொத்த மக்களையும் செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள் காங்கிரஸ் ஆஸ்திரேலியன் தமிழ் பிரித்தானிய தமிழர் பேரவை உலக தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் ஜெனிவாவிலே கொண்டு வரப்பட்ட மேலே நான் சொன்ன உலக விசாரணை புறந்துரையோடும் பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபை தேர்தல் என்கின்ற விடயங்களோடும் கொண்டு வரப்பட்ட தீர்மானங்களை ஆதரித்து ஈழத்திலே தமிழ் மக்களுடைய அவலங்கள் தொடர்வதற்கு துணை நின்றிருக்கிறார்கள் எதிர்காலத்திலேயும் நீங்கள் உங்களுடைய தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் இந்த உள்ளக விசாரணை தீர்மானங்களையோ ஆதரிக்க வேண்டாம் என்பதுடன் தீர்வோடு வருகிற தீர்மானங்களையும் நீங்கள் ஆதரிக்க கூடாது மாறாக அதை நீங்கள் அந்த தீர்வுடையத்தை நீங்கள் நிராகரிக்க வேண்டும் உள்ளக விசாரணை பொறுமுறையை நீங்கள் நிராகரிக்க வேண்டும் அதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலே பிரித்தானிய தமிழ் பேரவையினுடைய மிக தவறான வழிகாட்டல்கள் காரணமாக பிரித்தானியாவில் அமைப்புகள் கையொப்பமிட்டு அன்று கோட்டாவே ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கிற பொழுது ஒரு உலகம் தீர்மானத்தை ஆதரித்து அந்த அமைப்புகள் கையொப்பம் விட்டு கொடுத்திருந்தார்கள் அந்த அப்பாவி மக்கள் மிக நீண்ட காலமாக இந்த விடுதலை போராட்டத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்புகளை செய்த மக்கள் அமைப்புகள் ஏமாற்றப்பட்டு வழிநடத்தப்பட்டிருக்கிறார்கள் அம்பிகா என்ற ஒரு அம்மையார் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை நடத்தி அந்த அம்மையார் நினைவிழந்த நிலையில் இருந்த பொழுது உரிமைகள் கோரிக்கைகளை என்று சொல்லி சொல்லி பொய் அந்த அந்த உண்ணாவிரதத்தை கைவிட்டு இந்த தீர்மானத்தை வரவேற்கின்ற ஒரு தவறான ஒரு செயல்பாட்டையும் பிரித்தானிய தமிழர் பேரவை ஏற்பாட்டிலே நடைபெற்றிருக்கின்றது ஆகவே இந்த தவறுகளை தொடர்ந்தும் செய்யக்கூடாது நாடு கடந்த அரசாங்கம் கூட இதிலே என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு குழப்பமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது இந்த நடைபெற போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக பதினைந்து வருடங்களாக உள்ளக விசாரணையை வலியுறுத்தி சர்வதேச விசாரணை வேண்டாம் என்று இலங்கை இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வந்த அரியணேந்திரன் உள்ளிட்ட இந்த சிவில் சமூக இந்த கட்சிகளும் பதினைந்து வருடங்களாக தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகின்ற பொழுது அந்த தரப்புகள் இன்று முன்வைக்கிற இந்த பொய்யான பொது வேட்பாளர் என்ற விடயத்தை இவர்கள் ஆதரித்திருப்பதன் மூலம் இந்த நாடுகள் அந்த அரசாங்கமும் இடத்திலே வாழ்கின்ற தமிழ் மக்கள் ஒரு சரியான பாதையிலே பயணிக்க முடியாமல் குழப்பி விடுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்திருக்கின்றார்கள் ஆகவே நாடுகள்ந்த அரசாங்கம் தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் தாங்கள் பொதுமக்களருக்கு ஆதரவு என்று எடுத்த நிலைப்பாட்டை பாபஸ் பெற்றுக் கொள்ள வேண்டும் அவர்கள் தேர்தல் பயிஷ்கரிப்புக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே இந்த தீர்மானத்தை பொறுப்புக்குரல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் அதே நேரத்திலே இந்த தீர்வு தொடர்பாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மாகாண சபை என்ற அடிப்படையில் வருகின்ற தீர்மானங்களையும் நிராகரித்து தமிழ்த் தேசம் உரிமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான தீர்வை வலியுறுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்கின்றோம் இதிலே புலம்பெயர்ந்த மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்ள விரும்புகிறோம் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இயங்குகிறார்கள் என்பது தாயகத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் கொண்டு வரப்பட தாயகத்திலே இங்கே தேர்தல்கள் நடைபெறுகிறது இந்த தேர்தலிலே மக்கள் வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் அவர்கள் தான் தமிழ் மக்களை பிரிவித்துவது உலகம் கருதி கொண்டிருக்கிறது அவ்வாறான ஒரு சூழலிலே அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பதினெட்டு பேர் வடகிழக்கில் இருந்து நாடாளுமன்றத்தில் இருக்கிறோம் எங்களுடைய கட்சித் தலைவர்

தப்பித்துக் கொள்வதற்கும் துணை நிற்பதற்கும் வசதியாக அவர்கள் சொல்லிக் கொள்ளுகின்றான் எங்களுடைய நிலைப்பாடு ஆகவே நாங்கள் இதை பேசிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று மக்களை ஏமாற்றி மாற்றி அவர்களை கரவுலகத்திலே வைத்துக் கொண்டு இங்கே ஒரு ஒட்டையாட்சிக்குள் ஒரு தீர்வு நிறைவேற்றப்படுவதற்கு வழி சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே யாராவது உங்கள் முன்னால் வந்து தனிநாடு பற்றி கதைக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அவர்களிடம் நீங்கள் முதலில் கேளுங்கள் நாட்டிலே மக்களால் வாக்களித்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இயக்கிய ஆட்சியர் என்ற அடிப்படையிலே வடகிழக்கு கைவிட்டு சமஸ்தியை கைவிட்டு என்பதை ஏற்றுக்கொண்டு ஒரு வரைவை தயாரித்து கையிலே வைத்திருக்கிறார்கள் நாடாளுமன்றத்திலே அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு ஆபத்து இருக்கிறதே நீங்கள் ஏன் எதிராக குரல் கொடுக்கவில்லை என்று கேளுங்கள் இமாலய பிரகடனம் ஒரு தவறானது ஒரு துரோகத்தனமானது அந்த இமாலய பிரகடனத்துக்கு எதிராக உலகத் தமிழர்கள் வெளிச்சு கொள்ள வேண்டும் அதுக்கான நடைபெறும் ஆனால் நாங்கள் இந்த அமைப்புகளிடம் கேட்கின்றோம் அதை விட ஆயிரம் மடங்கு ஆபத்தான விதமாக நாடாளுமன்றத்திலே ஒரு ஏக்கிய ராட்சிய வரைக்கும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது பதினாறாம் ஆண்டிலிருந்து முத்தொன்பதாம் ஆண்டு வரை அதற்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை இமாய திரகடனம் என்பது பதிமூன்றை வலியுறுத்துகிறது ஒக்கியாட்சி கூட்ட தீர்வை வலியுறுத்துகிறது பதினாறாம் ஆண்டு ரணில் மைந்திரி அரசு கால பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஏன் பிள்ளையாங்குழு அந்த குழு இந்த குழுன்ற எல்லா குழுக்களும் சேர்ந்து தயாரித்த வரைவும் அதே இருக்கிறது ஆனால் அந்த கணவுக்கு எதிராக ஏன் குரல் கொடுக்கப்படவில்லை இது வைத்து மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் மக்கள் வெளிப்படைய வேண்டும் இங்கே பாராளுமன்றத்துக்குள் ஒற்றை ஆட்சிக்குள் தீர்ப்பை கொண்டு வந்து முயற்சிகளுக்கு எதிராக நீங்கள் வேண்டும் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் நடைபெறப் போகின்ற விடயங்களில் தீவிர கவனம் செலுத்த வேண்டும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை நோக்கி அழுத்தங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும் உறுப்புக்குறை விவகாரம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதும் தீர்வு தொடர்பாக இந்த மாகாண சபை பதினொன்றாம் திருத்த சட்டமன்ற ஏமாற்று விடயங்களை கைவிட்டு தேச முதலமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே தீர்வு வேண்டும் என்பதையும் நீங்கள் வாழ்கிற நாடுகளில் உள்ள அனைத்து அமைப்புகளும் மனித உரிமைகள் நோக்கி அந்த கோரிக்கைகளை முன்வைப்பதை உன்னிப்பாக அவதானிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இன்று தமிழ் மக்களுடைய இந்த நீண்ட கால தேசிய கோரிக்கைகளை நீத்து போகச் செய்து தேசிய தலைவர் பிரபாகரன் கடந்த காலத்தில் எடுத்த தீர்க்க தரிசன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த முடிவுகளை தவறான முடிவுகளாக சித்தரிக்க செய்கின்ற முயற்சிகளை இலங்கை இந்திய உளவுத்துறைகள் கச்சிதமாக முன்னெடுத்து வருகின்றன அதற்காக சில முன்னாள் போராளிகள் பயன்படுத்தப்படுகின்றார்கள் குறிப்பாக சட்ட ரீதியாக சிக்கலுக்குள் இருப்பவர்களும் ஒரு சில சலுகைகளுக்காக விளைவு கொண்டிருப்பவர்களும் இதற்காக பயன்படுத்தப்படுகின்றார்கள் இந்த விடயத்திலே ஒட்டுமொத்தமான முன்னாள் போராளிகளும் விழிப்படைய வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த போராளிகள் இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக விலை மதிப்பெற்ற தியாகங்களை செய்திருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை அவர்கள் செய்த தியாகம் என்பது அவர்கள் மட்டுமல்ல இந்த போராளிகள் அந்த போராளிகள் என்றும் போட்டி பூசிக்கப்பட வேண்டியவர்கள் அவ்வாறு ஒரு புனிதமான இடத்திலே வைத்து பூசிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த விடுதலை போராட்டத்தை தவறாக சித்தரிப்பதற்கு போராளிகளுடைய செயற்பாடுகளை ஒரு புள்ளியான செயற்பாடுகளாக சித்தரிப்பதற்கு ஒரு சில முன்னாள் போராளிகளை அரசு பயன்படுத்துகிறது அந்த வகையிலே அண்மையிலே அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் என்பது தலைவர் வரை நிராகரித்து வந்தது தவறு என்று சிந்திக்க தூண்டுகின்ற விதமாக அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கிறது ஆக அதுபோன்று இடம்பெயர் தேசங்களில் இருந்தும் சிலர் கருத்துக்களை கூற தொடங்கி இருக்கிறார்கள் ஆகவே இவர்கள் தொடர்பாக எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும் ஒரு புனிதமான விடுதலை போராட்டம் ஐம்பதாயிரம் மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள் ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த போராளிகளை நம்பி பின்னால் சென்று இறுதி வரை அவர்களோடு நின்று உயிர்களை கொடுத்திருக்கிறார்கள் கூடானு கோடி சொத்துக்களை இழந்திருக்கிறார்கள் இவ்வளவுக்கும் பிற்பாடு இன்று இந்த போராட்டத்தினுடைய முழு தீர்மானங்களையும் தவறு என சித்தரிப்பதற்கு எடுக்கின்ற முயற்சிகளை நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது நாங்கள் எந்த தயவு சாட்சியமும் இல்லாமல் நாங்கள் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுவர்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம் என்று தெளிவாக கூறிக்கொள்கிறோம்